உலகத்தின் எந்த மூலைக்கும் பறந்து செல்லும் விமானங்கள் திபெத் மீது மட்டும் பறக்க முடியாது. வாருங்கள், இது தொடர்பான ஒரு சுவாரஸ்யமான தகவலை பார்க்க இருக்கின்றோம். விமான போக்குவரத்து பயன்பாடு ஆடம்பரமாக பார்க்கப்பட்ட காலம் போய் இன்று அத்தியாவசியமாக மாறிவிட்டது என்பது உண்மை. கடந்த சில ஆண்டுகளாக விமான போக்குவரத்தை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. பயணங்களுக்காக தேவையில் முக்கிய இடம் பிடிக்கும் விமான போக்குவரத்து இல்லாத இடங்களே இன்று நிலை சாத்தியப்படாத இருக்கின்றது. மத்திய ஆசியாவில் அமைந்துள்ள திபெத் பீடபூமி ஏறத்தாழ 4900 மீட்டர், கிட்டத்தட்ட 5000 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது. அதனால் திபெத் உலகத்தின் கூரை என்று பொதுவாக வர்ணிக்கப்படுகின்றது. மத்திய ஆசியாவில் சீனா, நேபாள், பர்மா, பூட்டான் ஆகிய நாடுகளின் எல்லையில் மேட்டுச் சமவெளி நிலமாக பரந்து விரிந்து காணப்படுகின்றது இந்த திபெத் பீடபூமி. வளிமண்டலத்தின் மொத்தம் 4 வித அடுக்குகள் அமைந்துள்ளன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அதில் பூமிக்கு மிக அருகில் இருப்பது அடி வெளிப்பகுதி எனப்படும். அடி வெளிப்பகுதிக்கு மேலே செல்லும் போது அடுக்கு மண்டலமாக உருவெடுக்கின்றது. விமானங்கள் பறப்பதில் இங்குதான் சிக்கல் எழும்புகின்றது. அடிவெளி பகுதியையும் தாண்டி அடுக்கு மண்டல பகுதிக்கு கீழேயும் தான் விமானங்கள் பறக்க முடியும். அப்போதுதான் ஆக்சிஜன் கிடைப்பதில் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அதற்கு பிறகு சென்றால் அங்கு காற்று மெல்லிய நிலையில் இருக்கும், ஆக்சிஜன் பிரச்சனை இருக்கும். உயர உயர செல்ல ஆக்சிஜன் இருப்பு குறைகின்றது. அதனால் தான் அடுக்கு மண்டல பகுதிக்கு பிற காற்றின் பயன்பாடு மெல்லிய நிலையில் உள்ளது. வளிமண்டலத்தை அல்லது வெளிமண்டலத்தை தாண்டி அடுக்கு மண்டல பகுதியில் விமானம் பறந்தால் ஸ்திரத்தன்மை ஆட்டம் காணும். விமானங்கள் பறக்கும் பகுதிகளில் காற்று கொந்தளிப்பு ஏற்படும். மலைத்தொடர்கள் இல்லாத பகுதிகளில் இந்த தொந்தரவு ஏற்பட்டால் விமானங்கள் செலுத்துவதை ஒருவாறாக சமாளிக்கலாம். ஆனால் திபெத்தை சுற்றி மிக உயர்ந்த மலைத்தொடர்கள் இருப்பதனால் விமானத்தின் ஸ்திரத்தன்மையை கட்டுப்படுத்தி செலுத்துவது என்பது சாத்தியம் அற்றது. இந்த சூழ்நிலையில்தான் ஆக்சிஜன் மற்றும் காற்றின் ஈரப்பதம் குறைவாக இருக்கும் என்பதனால் மலைத்தொடர் நிறைந்த பகுதிகள் விமானம் பறப்பதை இன்னும் கடுமையாக்கும். பெரும்பாலான விமானங்கள், பயணிகள் விமானங்கள் என்று பெரும்பாலான விமானங்கள் 20,000 அடியை தாண்டி பறக்கும் திறன் கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. விமான பயணத்தின் போது ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் பயணிகள் 20 நிமிடங்கள் வரை ஆக்சிஜன் வழங்க முடியும். இது இப்படி இருக்க அவசர காலங்களில் பறக்கும் நிலையிலிருந்த விமானங்கள் 10,000 அடிக்கு கீழே இறங்கிய பிறகே ஆக்சிஜன் வழங்க வேண்டும் என்று விமான போக்குவரத்து விதிகள் உண்டு.
28,000 அடி முதல் 30,000 வரைக்குள் திபெத் மீது விமானங்கள் பறக்கும்போது அவசர நிலை ஏற்பட்டு ஆக்சிஜன் சப்ளை செய்ய வேண்டும் என்றால் விமானிகளால் விமானங்களையே உடனே 10,000 அடிக்கு கீழே இறக்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி விமானத்தை இறக்க முயன்றாலும் அது விமானங்களில் உள்ள ஆக்சிஜன் தேவையை சீக்கிரம் தீர்ந்துவிடும். அந்த அளவுக்கு அழுத்தம் அதிகமாக இடும். இமயமலைகள் மீதும் விமானங்கள் பறக்கலாம். ஆனால் அவசர நிலை ஏற்பட்டால் அது விபரீதமான பயணமாக முடிந்துவிடும் என்று கூறுகின்றனர். அதைவிட இங்கே விமானங்களை பறக்கவிடும் துணிவை யாரும் மேற்கொண்டதும் இல்லை. இன்னுமொரு விமானம் பற்றிய சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திப்போம்.